கூட ஒரு காஷன், ஒரு எச்சரிப்பும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு சொன்னா, இதுக்கு பேரு ப்ளூ பீம் ப்ராஜெக்ட். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானத்துல திடீர்னு ஜீசஸ்னு தோன்றும். திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி குதிரை அங்கே போகுது பாருங்க, அந்த மாதிரி குதிரை போகும். திடீர்னு இயேசுநாதருடைய போட்டோ முகம் தெரியும், மரியாள் முகம் தெரியும். இங்க ஒரு இங்க இருக்கும் பாருங்க, மரியாள் முகம் ஒன்று தெரியும். இப்படி நிறைய காரியங்கள் செய்வாங்க. இதை நீங்க என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் நிதானிச்சு யோசிக்கணும். இதை யார் செய்யறாங்க, இந்த ப்ளூ பீம் ப்ராஜெக்டை யார் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் செய்யறாங்க. கிறிஸ்தவத்துக்கு எதிரானவங்க ஏன் ஜீசஸ்ன்னு செய்யறாங்க, ஏன் பிப்ளிக்கலா செய்யறாங்கன்னா, அவங்க உங்களை ஒன்று செய்ய விரும்புறாங்க. என்னன்னா, இப்போ இந்த மாதிரி காரியங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒரு வீடியோ ஒன்று வரும். அந்த வீடியோல எப்படி வரும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசுநாதருடைய கரம் தெரிகிற மாதிரி. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட மரியாளுடைய போட்டோ தெரிகிற மாதிரி ஒன்று கொண்டு வந்தாங்க. இயேசுநாதருடைய கரம் தெரிகிற மாதிரி நிறைய பேர் அதில் போய் மறையிற மாதிரி, காணாம போற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போறாங்க. நாங்கள் இப்படி பண்ண போறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம், சவுண்ட் வைங்க, பண்ண போறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ சமீபத்தில் இப்படி ஒன்று வந்துச்சு. இங்கே பாருங்க,
பாலத்தில் செல்லும் வாகனங்கள் திடீர் என மாயமாக மறைவதை காணும் நெட்டிசன்கள் குழப்பமடைந்து வருகின்றனர். ஆப்டிக்கல் இல்யூஷன் என்ற ஒளியியல் மாய தொழில்நுட்பத்துக்கு உலக அளவில் பெரும் வரவேற்பு இருந்து வருகிறது. இத்தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணையதளத்தில் வெளியாகும் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை பார்க்கும் பலரும் என்ன நடக்கிறது என்பதை அறிய பெரிதும் ஆர்வம் காட்டுகின்றனர். அந்த வகையில் உருவாக்கப்பட்ட வீடியோ ஒன்றில் நதியின் மேலுள்ள பாலத்தின் வழியாக இடதுபுறம் செல்லும் வாகனங்கள் திடீர் என மாயமாகி விடுகின்றன. இந்த வீடியோவானது அறுபத்தி மூன்றாயிரம் முறை பார்க்கப்பட்ட நிலையில் இதனை
கவனிங்க, அறுபத்தி மூணாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க. குழப்பமாயிட்டாங்களாம், என்ன நடக்குது, ஏன் மறைகிறாங்க. இதே மாதிரி ஒரு வீடியோ வரும். நாங்கள் இது வரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இந்த மாதிரி ஒன்று வரும். இந்த மாதிரி இல்லை, நாங்கள் என்ன சொல்றோம், எல்லாரும் சேர்ந்து மறைகிற மாதிரி வரும், காணாம போற மாதிரி வரும், அல்லது இயேசுடைய கரம் வந்து தூக்கிட்டு போற மாதிரி வரும், ஏதோ ஒன்று வரும். இது வந்த உடனே உலகம் ஃபுல்லா என்ன நடக்கும்னா, ஒரு மகா பெரியதான குழப்பம் ஒன்று உண்டாகும். வருகை வந்துருச்சு, எல்லாம் மறைகிறாங்க, காணாம போயிட்டாங்கன்னு. இதை ஏன் அவங்க செய்ய போறாங்கன்னு கேட்டா, இதுக்கு பின்னாடி ரெண்டு மாஸ்டர் பிளான் இருக்கு. ஒன்னு, அப்படி செஞ்ச உடனே ஒரு மிகப்பெரியதான கூட்டம் பாதிக்கப்படும். ஏன் நான் வருகையில போகல, கைவிடப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய அளவில் ஜனங்களுக்கு மாரடைப்பு அல்லது வந்து சூசைட், மாஸ் அட்டம்ப்ட் இதெல்லாம் செய்யும். ஏற்கனவே நடந்திருக்குது. ஜெர்மனியில் ஒருத்தன் இதே மாதிரி தான் இன்னைக்கு வருகை வரப்போகுதுன்னு சொன்ன ஒரு நாலாயிரம் பேரை கூட்டிட்டு போய் ஒரு மிகப்பெரிய ஹால் எடுத்து அவன் ஃபேக்டரிக்குள்ள இன்னைக்கு ஆண்டவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போறான்னு சொல்லி காலையிலேருந்து ப்ரேயர், ஃபாஸ்டிங் ப்ரேயர். அவங்களும் எல்லாம் ஜெபம் பண்ணி அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தா ஆண்டவர் வரல. ஆண்டவர் வரேன்னு சொல்லலை, ஆண்டவர் வரல. அவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா, ஆண்டவர் வந்துட்டு போயிட்டாரு, நாம ஃபேக்டரிக்குள்ள இருந்தது அவன் அவர் பார்க்காம விட்டுட்டாரு, நாம தொடர்ந்து போக போறோம்னு சொல்லி நாலாயிரம் பேரையும் பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டான். அதில் கர்ப்பிணிகள், குழந்தைங்க எல்லாம் எரிஞ்சு புகை வெளியே வரும்போது தான் கண்டுபிடிச்சாங்க உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்குதுன்னு. ஆனால் போறதுக்குள்ள எல்லாருமே எரிஞ்சிட்டாங்க. அப்போ வருகையில கைவிடப்பட்டுட்டோம்னு சொன்ன உடனே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும், ஒரு பயம் ஒன்று வரும். ஒரு ஐயோ இப்படி ஆயிப்போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்ட ஜனங்க என்ன செய்ய தொடங்குவாங்க, சூசைட் பண்ணிக்கொள்ள தொடங்குவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வருகையை பற்றி யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை எல்லாம் நானும் கொண்டு வரும். அதுக்கான பிளான் தான் இது. கடைசியில் நீங்கள் எல்லாம் ஜனங்களை பயமுறுத்துறீங்க, அப்படி யாரும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வருகை வரும்னு சொல்லி ஜனங்களை பயமுறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வருவதுக்கான வேலை ஒன்றை இப்போ அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் விசுவாசிகளுக்கு சொல்கிறேன், அப்படி யாராவது வருகை வந்துருச்சு அப்படி வீடியோ கீடியோ வந்தால் தயவு செய்து நம்பாதிருங்கள். சரி, ஒருவேளை உண்மையிலேயே வருகை வந்து வீடியோ வந்தால் எப்படி? நாங்கள் உண்மையிலேயே வருகை வந்தால் அது வீடியோவாக வராது. ஏன்னா வசனத்தின்படி அதுக்கு தான் நம்ம பரிசுத்தவான்கள் அதை கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி வச்சாங்க புரியறதுக்காக. என்ன புரிய வச்சாங்கன்னா, இது பகிரங்க வருகை, அது ரகசிய வருகைன்னு சொல்லி வச்சாங்க. நிறைய பேர் ரகசிய வருகைங்கிற வார்த்தை பைபிள்ல இருக்குதா அப்படிங்கிறாங்க. ரகசிய வருகைங்கிற வார்த்தை பைபிள் இல்ல, எடுத்துக்கொள்ளப்படுதல்ங்கிற வார்த்தை என்ன செய்யுது, பைபிள்ல இருக்கு. இப்படி ஒண்ணு நடக்கும். ஆனால் அந்த வருகைக்கும் இந்த வருகைக்கும் டிஃபரன்சியேஷனை உண்டாக்குறதுக்காக அன்னைக்கு உள்ள ஜனங்கள் கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவங்க, இன்னைக்கு நம்ம எஜுகேஷன்ல வந்துட்டோம், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜனங்களுக்கு அது புரியறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, அது ரகசிய வருகை, இது பகிரங்க வருகை அப்படின்னு அவங்க ஒரு டிஃபரன்ஷியேட் உண்டாக்குனாங்க. ஆனால் இந்த வருகை எப்படி இருக்கும், திருடன் வருகிற விதமாய் இருக்கும்னு பைபிள் சொல்லுது. யாரும் அறியாத நேரில் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷத்துல வருவார். அவர் வர்றது யாருக்கும் என்ன செய்ய போறதில்ல, தெரிய போறதில்ல. ரெண்டாவது, இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சம்பவம். உங்க நீங்க மறுரூபமாக போறீங்க. அது வந்து அப்படியே வீடியோலயோ ரேடார்லயோ சேட்டலைட்லயோ என்ன செய்யாது, வராது. அவ்வளோ பெரிய மலேசியா ஃபைட்டு காணாம போச்சு, அதுவே ரேடார்ல வரலன்ட்டான். அதுவே என்ன செஞ்சுட்டான், ஃபிளைட்ல ரேடார்ல காணாம போச்சு, என்ன ஆச்சுன்னே தெரிலன்ட்டான். நீங்களும் உங்க ஆத்மா என் ஆத்மா மறுரூபமா வந்தாலும் அவனுக்கு என்ன செய்ய போறதில்ல, தெரிய போறதில்ல. அப்படிலாம் வீடியோ வந்தா என்ன செய்யாதீங்க, நம்பாதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, அந்த வீடியோ வந்த உடனே ஃபோன் பண்ணி யாரையாவது கேட்கறது. இவன் எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறான்னா, அவன் போயிட்டானான்னு பாக்குறதுக்கு. இவன் போலங்கிற பிரச்சனை இப்ப இவனுக்கு ரெண்டாவது தான். இவன் பிரச்சனை என்னன்னா, நம்ம போலியே ஒருவேளை அவன் போயிருப்பானோ. அதுலயும் அவங்க முதல்ல யாருக்கு ஃபோன் பண்ணாலும் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி பாஸ்டர் எடுத்துட்டா அவங்க நிம்மதி, சோத்திரம் பிரைஸ் தலாடா பாஸ்டர் இருக்கிறார். அதாவது ஐயோ பாஸ்டர் இருக்கிறாரே அப்படின்னு அவன் யோசிக்க மாட்டான். அவர் இருக்கிறார், ஓகே, அவரும் போல நம்மளும் போல, சந்தோஷம். எவ்வளவு நல்லவன் பாருங்க இவன். இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கும். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க அப்படித்தான், ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு ஒரு ஏழு வருஷம் இருக்கும் ஃபோன் முன்னாடி ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு ஃபோன் பண்ணி, நைட்டு பத்தரை மணி இருக்கும், பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அண்ணே வருகை வந்துருச்சானேன்னு அழுகுறாரு. எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல. வேற என்ன சொல்றீங்கன்னா, டிவியில் காட்டுறாங்கண்ணே, எல்லாம் மேலே போய் மறைகிறாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போச்சு. என்னடா வருகை வந்துருச்சு போல, இவர் வேற சொல்றாரு, ரொம்ப முக்கியமானவர் எனக்கு சொன்னவர். இப்போ எனக்கு என்னன்னா, யாரை ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது? அவன் ஒருத்தன் கன்ஃபார்மாக போகணுமான்னு எவனையா தெரிஞ்சாதான் நம்ம கன்ஃபார்மாக ஃபோன் பண்ண முடியும். அப்போ எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும். அந்த அண்ணன் கண்டிப்பாக போயிடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அண்ணனுக்கு நைட்டு பத்தரை மணிக்கு ஃபோன் அடித்தேன். ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்கவே இல்லை.
ரெண்டு நிமிஷம் ஹார்ட் நின்று அடிச்சிச்சு போங்க, பயம் வந்துருச்சு, ஐயோ அப்படின்ட்டு நான் ஜெபம் வேற பண்றேன், ஆண்டவரே நீங்க என்னை விட்டுட்டீங்களே, நான் நீதிமான் பரிசுத்தவான்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் என்னை விட்டுருக்க கூடாது, இப்போ கூட நான் ஊழியத்துக்கு தான் போகிறேன், கண்ணில் தண்ணி வர ரேஞ்சுக்கு ஆகி போச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அந்த அண்ணன் ஃபோன் பண்ணார் திருப்பி, என்ன தம்பினாரு, இப்போதான் மூச்சு வந்துச்சுன்னு சொன்னேன். என்னப்பான்னு கேட்டார். இல்லை இந்த மாதிரி வருகை வந்துச்சானே, எல்லாரும் போகிறாங்களாம் அப்படின்னு அவர் சிரிச்சார். சிரிச்சு சொன்னார், என்ன தம்பி நீ கூடவா இதெல்லாம் நம்புற, அதுக்கு பேர் தானப்பா நமக்கு இப்படி சொல்லி வச்சிருக்கிறோம், அதனால இந்த வருகை வர்றது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் வரியாத வண்ணம் வரதுனால தான் அதுக்கு பேர் ரகசிய வருகை நம்ம சொல்லி வச்சிருக்கிறோம், ஒன்றும் கவலைப்படாத, ஆனால் இந்த பயம் இருக்கிற வரைக்கும் நீ போயிருவ, கவலைப்படாத அப்படின்னாரு. இப்போ உண்மை தெரியணுமே நமக்கு, ஒருத்தன் போயிடறான்னு சொன்னானே அவனை கேட்கணுமே. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் அவர் ஃபோன் அடிச்சார், அண்ணே ரொம்ப சாரிண்ணே அப்படின்னாரு. என்னான்னு கேட்டேன். அது ராப்சர்னு ஒரு இங்கிலீஷ் படமாமா. இவர் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு சிஎன்என்ல, நடுவுல அந்த படத்தோடைய ட்ரெய்லர் போட்டிருக்கிறாங்க. இவர் நினைச்சிட்டாரு நியூஸுக்கு நடுவில் அது வந்துருச்சு எல்லாரும் போறாங்கன்ட்டு. நான் தான் கேட்டேன், இனிமேட்டு அப்படி ஏதாவது நடந்தா எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஏதோ நிறைய பேருக்கு அப்படி ஒரு இது, இவன் போறானோ இல்லையோ, அவர் போயிருக்கிறாரா இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணிப்போம். அவங்க போலன்னா இவனுக்கு நிம்மதி, சோத்திரம் பிரைஸ் தலாட் அவர் போல அப்படின்னு. கவனிச்சுக்கொள்ளுங்க, வருகை வரும்போது கண்டிப்பாக நீங்க நானும் போக தான் போறோம். அதுக்கு தான் கர்த்தர் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன் இல்லைன்னா விருதாவாவா இப்படி ஒரு மீட்டிங் ஆண்டவர் நடத்த போறாரு, இவ்வளவு பேரை கொண்டாந்து உட்கார வச்சு இவ்வளவு காரியத்தை சொல்றாருன்னா நம்மளை கொண்டு போகணுங்கிறத காரணத்துக்காக தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. அதனால கண்டிப்பா ஆண்டவர் நம்மை கொண்டு போவார். ஆனா அதுக்கு நம்மளும் காத்திருக்கணும், பாத்திரவான்களா இருக்கணும். கூட்டிட்டு போவாருன்ட்டு போய் சீரியல்ல உட்காந்தீங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அதனால நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வரும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், வாட்ஸ்அப் வரும். இது மாதிரி காரியங்கள் வரும்போது நீங்க என்ன செய்யணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வாட்ஸ்அப்பில் வரதுல நைன்டி நைன் பர்சன்ட் இப்போ வந்து ஃபேக் தான் வருது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தூதர்கள் வந்தாங்கன்னு ஒரு வீடியோ வந்துச்சு, யாராவது பார்த்தீங்களா? ஏஞ்சல்ஸ் வந்தாங்க, பறந்து இங்கேயும் அங்கேயும் போனாங்க, பார்த்தீங்களா? அது எத்தனை பேர் பார்த்தீங்க? இவ்வளோ பேர் பார்த்தீங்க. உண்மையா பொய்யாது? ஒரு சந்தேகம் இருக்குல்ல? ஒரு சிலருக்கு தான் அது பொய்ன்னு சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஒரு சில டவுட் இருக்க தான் செய்யுது, ஒருவான வந்திருப்பானோ அப்படின்னு. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், வாட்ஸ்அப்லையோ ஃபேஸ்புக்லையோ எதுலையோ வீடியோஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்டது வந்தா வசனத்தோட வச்சு என்ன செய்யுங்க, ஆராய்ந்து பாருங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் நடக்க போற சம்பவங்கள் அத்தனை எதுல இருக்கு? பைபிள்ல இருக்கு. பைபிள் அது கண்டிப்பா ஆண்டவர் என்ன பண்ணிருப்பாரு, ஒரு ஆன்சர் ஒன்னு கொடுத்திருப்பாரு. கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். இந்த தூதர்கள் வந்தோம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி தூதர்கள் வந்திருக்கிறாங்களே அப்படின்னு. உடனே திடீர்னு ஆண்டவர் ஏசாயா ஆறு ரெண்டு சொல்லி கொடுத்தாரு. ஏசாயா ஆறு ரெண்டுல இருக்குது, அந்த ஆறு ரெண்டு வாசிங்க பார்ப்போம் சும்மா.
சேராபீன்கள் அவருக்கு மேலாக
சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள், அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் எத்தனை செட்டை இருந்துச்சு?
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. ஆறு.
ஆறு செட்டை இருந்துச்சு. நீங்க வீடியோல பார்த்த தூதனுக்கு எத்தனை இருந்துச்சு? ரெண்டு செட்டை இருந்துச்சு. அப்ப நம்ம ஆள் இல்லைன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? வந்த தூதனுக்கு எத்தனை இருந்துச்சு? ரெண்டு. ஆனா பைபிள் படி தூதனுக்கு எத்தனை இருக்கணும்? ஆறு இருக்கணும். நம்ம இந்த சண்டே கிளாஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டு விங்ஸோட பசங்களை நிக்க வச்சு நிக்க வச்சு பழக்கப்பட்டுட்டோமா, அதனால வீடியோ செய்யும் போது அவனும் ரெண்டு விங்ஸோட செஞ்சுட்டான். அவன் செஞ்சு போட்டான். போட்டோன்னே இவன் நினைச்சுக்கிட்டான் கண்டிப்பா என்ன வந்துருச்சு, அதுவும் தூதன் ஜோடி ஜோடியா வந்திருக்கிறான் பாருங்க, ஃபேமிலியோட வந்திருக்கிறான் போல. இவன் பார்த்துட்டு அத்தனை பேரும் ஃபார்வர்டு. இப்போ எதை ஃபார்வர்ட் பண்றோம்னு விவஸ்தையே இல்லை உங்களுக்கு. எதை கிடைச்சாலும் ஃபார்வர்ட் பண்ணிட்டா நம்ம மறு வேலை பார்க்கறான். அப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி என்ன இதை ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன்னா அவன் நம்மளை கேட்கறான், என்ன ஃபார்வர்ட் பண்ண உனக்கு அப்படிங்கிறான். என்னன்னு தெரியாம ஃபார்வர்ட் பண்ணிடுறான். நிறைய பேருக்கு அது அது ஒரு இப்போ ஒரு வியாதியா மாறிக்கிட்டு இருக்கு, ஃபார்வர்ட் வியாதி. அப்படியே உடனே உடனே ஃபார்வர்ட் பண்றது. என்ன பண்றோம் எதை பண்றோம் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் எப்பவும் சொல்லுவேன், இந்த தூதன் விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் நீங்க எப்படி இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். தூதன்னா இங்கிலீஷ்ல என்ன சவுண்டா சொல்லுங்க. ஆமா, ஏஞ்சல் விஷயத்துல எப்பவுமே நீங்க கொஞ்சம் எப்படி இருக்கணும்? ஐயோ அப்பா, நான் சொன்னது தூதனைத்தான். நீங்க உங்க சிந்தனையில வேற எதையாவது நினைச்சுக்கிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா ஏஞ்சல்ல நிறைய, சாரி தூதன்ல நிறைய பொய் இருக்கு, வீடியோல வீடியோல வீடியோல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. கவனிங்க, வானத்துல இந்த மாதிரி அடையாளங்கள் வரும், பொய்யான அடையாளங்களும் வரும் ஏமாத்துவதற்கு. பரிசுத்த ஆவியில நிரம்பி இருந்தீங்கன்னா அதை பார்க்கும் போதே ஆவியானவர் சொல்லுவார் எது சரி எது தப்புன்னு சொல்லுவார். அதுதான் நான் எப்பவுமே அதை தான் சொல்வேன். ஆவியானவர் உங்களுக்குள்ளே கண்டித்து உணர்த்துகிறன்னு ஆவியானவர் ஒருத்தர் இருக்கிறார், உணர்வுள்ள ஆவி. அதை பார்க்கும் போதே சொல்லும் இது சரி இது தப்புன்னு. முதலாவதாக வானத்திலே அடையாளங்கள் தோன்றும். ரெண்டாவது தாழ பூமியிலே ரத்தத்தாலே அடையாளங்கள் தோன்றும். இந்த ரத்தத்தால அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறது ரெண்டு ரீசன் தான் பைபிள் படி. ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே மோசே போய் ரத்தத்தால என்ன செஞ்சார்? பார்வோனுக்கு முன்பாக அடையாளங்களை செய்தார். எதுக்காக இந்த அடையாளம்? ஒன்று, இஸ்ரவேலர்களை விடுதலையாக்குவதற்கு. அப்படி இஸ்ரவேலை விடுதலையாக்க பார்வோன் ஒத்துக்கிட்டல ஒத்துக்கலனா பார்வோனுக்கு அது தண்டனையாக மாறும். ரெண்டு தான். ஒன்னு அவனுக்கு தண்டனை, இல்லை இவங்களுக்கு விடுதலை. இதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்யறாரு? அந்த அடையாளத்தை பயன்படுத்துறாரு. கர்த்தர் அடையாளத்தை வந்து நான் பெரிய ஆளுங்கிறதுக்காகலாம் இல்லை, அந்த அடையாளங்கள் வழியாக கர்த்தர் ஒரு கிரியை செய்வார். அது என்னங்கிறத நம்ம பார்க்கிறோம். எகிப்துல நடந்துச்சு. இப்போ அதே மாதிரி சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அடையாளம் சைனால வந்துச்சு. சைனால யாங்ஸ்டிஸ் ரிவர் என்று சொல்லக்கூடியதான மிகப்பெரிய ஆறானது திடீரென்று ரத்தம் போல மாறியது. மிகப்பெரிய அளவில் மாறுச்சு. உங்களுக்கு தெரியும், சைனா வந்து ஒரு கம்யூனிச நாடு. இங்கே வந்து சுவிசேஷத்துக்கு not allowed. சுவிசேஷம் வெளியரங்கமாக சொல்வதற்கு அங்கே என்ன கிடையாது கிடையாது. இது அவங்க ஊர் டிவியில் வந்ததான ஒரு நியூஸ், அதை தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறோம். இப்போ இது வந்த உடனே ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய இது நியூஸாக வந்துச்சு. தண்ணி வந்து ரத்தம் போல மாறிடுச்சு, ரத்தம் போல மாறிடுச்சுன்னு சொன்ன உடனே ஜனங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரியதான ஒரு தாக்கம். ஏன்னா அங்கே போய் சுவிசேஷம் சொல்ல முடியாது, சொல்றவங்களை பிடிச்சி அண்டர் கிரவுண்ட்ல போட்டுருவாங்க. இது ஜனங்களுக்குள்ள என்ன மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ரத்தமா மாறும்னு சொல்லி பைபிள்ல சொல்லி இருக்குதான்.
கடைசி காலத்துல இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி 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 ஜனங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவுல என்ன வந்துருச்சு, ஒரு சுவிசேஷம். கடைசி காலத்துல ஒரு எழுப்புதல். எந்த அளவுக்கு எழுப்புதல்னு கேட்டீங்கன்னா, இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலேயே மிகப்பெரிய எழுப்புதல் சீன தேசத்தில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. எந்த பெரிய எழுப்புதல்னா, ஒரு நாளைக்கு ஒரு பாஸ்டர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லேலூயா. அந்த அளவுக்கு இப்ப அங்க நிலைமை என்னன்னா, கம்யூனிஸ்ட் அரசாங்கமே சபைக்கு முன்பாக வேற வழி இல்லாம, இனி நீங்க சபை நடத்துங்க, ஆனா அரசாங்க அனுமதியோட என்ன செய்யுங்க, சபை நடத்துங்க, நீங்க அரசாங்கத்தை அங்க வந்துட்டு குற்றப்படுத்தாதீங்க, கம்யூனிசத்தை திட்டக்கூடாதுன்னு சொல்லி சில கண்டிஷன்ஸ் போட்டு சபை நடத்துவதற்கு இப்ப அரசாங்கமே இறங்கி வந்திருக்கிறது. அதான் நான் சொல்லுவேன், கர்த்தருடைய சுவிசேஷம் எல்லா இரும்பு கதவுகளையும் உடைக்கும். அப்படிப்பட்ட வல்லமை சுவிசேஷத்திற்கு உண்டு. அல்லேலூயா. எந்த அரசாட்சியும் அது மாத்தும், எந்த கவர்மெண்ட்டையும் மாத்தும். ஆனா ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு நாட்டுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த இடத்துக்குள்ளே கர்த்தருடைய சுவிசேஷம் கண்டிப்பாக போகும். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபம் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தர் கிரியை செய்வார். சைனாக்குள்ள ஒரே ஒரு பைபிள் போக முடியாது, கொண்டு போறவனெல்லாம் அண்டர் கிரவுண்ட் ஜெயில போட்டுருவாங்க, பைபிளை எரிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட சைனாவுடைய நிலைமை இன்னைக்கு என்ன தெரியுமா? வேர்ல்டுலேயே மிகப்பெரிய பைபிள் பிரிண்டிங் பிரஸ் சைனாவில் தான் இருக்கிறது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. உலகத்திலேயே பைபிள் பிரிண்ட் பண்ற மிகப்பெரிய பிரிண்டிங் பிரஸ் சைனாக்குள்ள இருக்கு. இதுதான் கர்த்தர் செய்கிற அற்புதம். கர்த்தர் செஞ்சார்னா அப்சைட் டவுனா மாத்துவாரு. ஒரு பைபிள் போக முடியாத நாட்டுக்குள்ள மிகப்பெரிய printing press, Bible printing press கொண்டாந்துருக்கிறார் ஆண்டவர். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. அப்படி ஒரு எழுப்புதல் நாம் இருக்கிற நாடுகள்ல வரணும். அதுக்கு நம்முடைய ஜெபம் ரொம்ப முக்கியம். நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், இந்த தேசத்துக்கு வந்தோம், நாம இங்க சம்பாதிக்க வந்தோம், சம்பாரிச்சு ஊர்ல பணம் சேர்த்து வீடு கட்ட வந்தோம். நீங்க அதை அப்படி நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? உங்களை இங்க கொண்டு வந்ததுக்கு இந்த தேசத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணுவீங்க இங்க. ஏன்னா நீங்க ஜெபம் பண்றவங்க நம்ம தான் ஜெபம் பண்ண முடியும், வேற யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்க. உங்களை கொண்டு வந்தது இந்த தேசத்தினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். இந்த தேசத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு. வெறும் சம்பாதிக்கிறதுக்காக வந்தேன்னு சொன்னா பவுல் தெளிவாக எழுதுறாரு, இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருப்போமானால் நம்மை போல பரிதபிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை. அப்ப இந்த தேசத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்து எதுக்கு தெரியுமா? சம்பாரிச்சு ஊர்ல வீடு கட்டுறதுக்கு இல்ல, இந்த தேசத்துக்காக ஜெபம் பண்றதுக்கு. அந்த ஜெபம் பண்றதுக்காக தான் உனக்கு இவ்வளவு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறாரு. நீங்கள் இந்த தேசத்துக்காக ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் இங்கேயும் எழுப்புதலை கொடுப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். உங்களுக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும், ஆண்டவரே இந்த தேசத்தை விட்டு நான் போறதுக்குள்ள ஒரு எழுப்புதலை நான் பார்க்கணும், இந்த தேசத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரணும், இங்க இருக்கிற ராஜா கர்த்தரை பார்க்கணும், அந்த வரணும். ஒரு நேபுகாத் நேச்சார் கர்த்தரை பார்த்தா மாதிரி, ஒரு அகாஸ்வேரு ராஜா கர்த்தரை பார்த்தா மாதிரி, நம்ம பார்வோன் கர்த்தரை பார்த்தா மாதிரி இங்க இருக்கிறவர்களும் கர்த்தரை பார்க்கணும். அந்த வாஞ்சை உங்களுக்கு வரணும். அது உங்களுக்கு வந்தா மட்டும்தான் எழுப்புதல் வரும்.
அடுத்த வாரம் மோகன் சி அண்ணன் வர போறாங்க. கண்டிப்பா திறப்பின் வாசல் ஜெபம் வைப்பாங்க. அந்த திறப்பின் வாசல் ஜெபம் எதுக்காக? ஒரு எழுப்புதலுக்காக தான் வைக்கிறாங்க. ஆனா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்க வந்து நடத்த போறாங்க. ஆனா எழுப்புதல் வரணும்னா அவங்க வந்தா மட்டும் போதாது, அந்த பாரம் உங்களுக்கு வரணும், அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். ஐயோ இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல் வரணும், இந்த தேசத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரணும், ஆண்டவரே அதுக்கு நான் என்ன தருகிறேங்கிற கான்செப்ட் நீங்க சொல்லாம மோகன் சி அண்ணனை பார்க்கறதுக்கு கும்பல் கும்பலா வந்து நீங்க என்ன ஜெபம் பண்ணாலும் எழுப்புதல் வராது. அவங்களுக்குள்ள உள்ள அந்த ஒரு மனம் உங்களுக்கு வரணும். அவர்கள் நூத்தி இருபது பேரும் ஒருமனப்பட்டு கூடி வருகையில் கர்த்தர் அற்புதங்களை செய்தார். இதே நூத்தி இருபது பேர் ஒரு மனம் இல்லாம இயேசு கூடவே இருந்தான், எழுப்புதல் வரல. அவங்க எல்லாருமே யார் கூட இருந்தாங்க? இயேசு கூட இருந்தாங்க. ஒரு மனம் இல்ல, நான் பெரியவன், நீ பெரியவன், உன் இயேசுக்கு அப்புறம் யார் வர்றது, யார் பெரிய ஆள் ஆகுறதுன்னு எண்ணத்தோட இருந்தான். அந்த காலம் ஃபுல்லா என்ன வரல, எழுப்புதல் வரல. எப்ப எழுப்புதல் வந்தது? ஆனா இயேசுவே இல்ல அந்த இடத்துல. ஆனா இவன் ஒரு மனதோடு கூட ஜெபம் பண்ணா பாருங்க, கர்த்தர் எழுப்புதலை கட்டளையிட்டார். அதான் நான் சொல்றேன், எழுப்புதல் வரணும்னா கிரவுடு முக்கியம் இல்ல, எழுப்புதல் வரணும்னா பெரிய பெரிய ஊழியங்கள் முக்கியம் இல்ல, உங்களுக்குள்ள ஒரு மனம் வரணும். ஒரு நூத்தி இருபது பேரை கர்த்தர் உருவாக்கணும். அந்த நூத்தி இருபது பேர் சேர்ந்து முழங்கால் போட்டு ஆண்டவரே இந்த தேசத்துல எழுப்புதல் வரணும் ஜெபம் பண்ணா கண்டிப்பாக கர்த்தர் எழுப்புதலை கட்டளையிடுவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு அந்த பாரம் ஃபர்ஸ்ட் வரணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த தேசத்தை விட நான் போறதுக்குள்ள என் மூலமா ஏதாவது ஒரு எழுப்புதல் தேசத்துக்குள்ள வரணும், ஏதோ ஒரு மாற்றம் வரணும், அதுக்கப்புறம் என்ன கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. உன் கண்கள் காண கர்த்தர் ஒரு எழுப்புதலை கட்டளையிடுவார். நீ சம்பாதிக்க வந்தேன், நான் சம்பாரிச்சு போனேன்னா உன்னால பரலோகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, உன்னால எழுப்புதலுக்கும் பிரயோஜனம் கிடையாது. சம்பாரிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். அதுக்காக ஆண்டவர் இங்க நம்மளை கொண்டே வரல. உங்களுக்கு அதாவது நம்ம சொல்லுவோம், வனாந்தரத்துல நயங்காட்டி அழைத்தார்னு. உன்னை இந்த தேசத்துக்கு ஜெபம் பண்ண வயங்க நயங்காட்டி அழைச்சு கூட்டு வந்தார். எந்த நயங்காட்டி தெரியுமா? உனக்கு மாசம் இத்தனை ரியால், இத்தனை ரியால் உனக்கு சம்பளம். வனாந்தரத்தில் நயங்காட்டி கூப்பிடுறது, வா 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 வா. ரியாலை பார்த்து வந்தீங்களா? இங்க வந்தோன்னு சொல்லுவாரு, ரியாலுக்காக உன்னை கூப்பிடல, எழுப்புதலுக்காக உன்னை கூப்பிட்டேன். எஸ்தரை கொண்டு போயிட்டு ஆண்டவர் வந்து ராஜகுமாரத்தை உள்ள உட்கார வச்சாரு. எதுக்கு? நீ ராஜகுமாரத்தி ஆகலாம். உள்ள போனாரு. அவளும் நினைச்சுக்கிட்டா, ஓ நம்மளுக்கு நல்ல டெக்கரேஷன், ராஜகுமாரத்தி நம்மளை எப்படியும் செலக்ட் பண்ணுவாங்க. அப்பதான் மொர்தெகாய் சொன்னான், உன்னை எதுக்கு இங்க வச்சிருக்கேன்னு நினைக்கிற? நாங்களாம் சாவ போறோம், ராஜா கிட்ட போ. ராஜா அடிப்பாரு, செத்தாலும் சாவு போ. அதுக்கு தான் கர்த்தர் உன்னை அங்க வச்சாரு. இந்த காலத்திற்காக கர்த்தர் உன்னை அங்கே வைத்திருக்கலாம். அதே தான் உங்களுக்கும் சொல்றேன், இந்த எழுப்புதலுக்காக கர்த்தர் உங்களை இங்கே வைத்திருக்கலாம். நீங்கள் ஒருவேளை சம்பாதிக்கிறது மாத்திரம் குறிக்கோளாய் உடையவர்களாய் இருப்பீர்களானால் ரட்சிப்பு வேற வழியாய் வரும். ஆனா நீங்க தப்ப முடியாது.
அல்லேலூயா. கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ கர்த்தர் சொன்னபடி தாழ பூமியில ரத்தத்தால அடையாளம். இது வந்து சைனால, இது லெபனான்ல ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் ஆட்சி பண்றாங்க. அந்த ஊருக்கு நடுவில் ஒரு திடீர்னு ஒரு ஆறு ரத்தமா மாறி, திடீர்னு கலர்லாம் மாறி, அப்புறம் அவங்க ஊர் டிவிலெல்லாம் இது வந்து மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக பல நாடுகளில் இந்த மாதிரி லெபனானில் இப்படி ஒன்று நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்லி அங்கேயும் அதே மாதிரி தான் தீவிரவாதிகள் வந்து அவங்க வந்து இப்போ அவங்க நல்லவங்களா மா- அதாவது அரசாட்சி அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ என்ன ஆயிடுச்சு, அங்கேயும் சுவிசேஷம் போக முடியாது. இப்போ அந்த பகுதிகளிலையும் சுவிசேஷம் போய் எனக்கு தெரிஞ்ச ஒரு போதகருடைய சபையே இப்போ லெபனானுக்குள்ள இருக்குது. கர்த்தர் அங்கேயும் எழுப்புதலை கட்டளையிடுகிறார். அங்கேயும் வராங்க. ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, தேவன் அற்புத விதமா அவங்கள சந்திக்கிறாராமா, சிரியால இருக்கிறவங்கள, லெபனான்ல இருக்கிறவங்கள. இதை டிவியில வந்துச்சு இந்த நியூஸ். அற்புத விதமா சந்திக்கிறாராமா. பல காரணங்கள் அங்கே நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம போக முடியாத இடங்களுக்கு கர்த்தரே இறங்கி சுவிசேஷம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஈரானுடைய நிலைமை இன்னைக்கு என்ன தெரியுமா? இஸ்லாமிய நாடு ஈரான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஈரான்ல முப்பது பர்சன்ட் ஜனங்கள் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றிருக்கிறாங்க. இப்போ யூடியூப்ல போய் பாருங்க, மெசேஜ் இருக்கும். ஒரு பாஸ்டர் இருக்கிறார், முகம் மட்டும் மறைச்சிருப்பார், அவங்க காட்ட மாட்டாங்க. அந்த பாஸ்டர் சொல்றாரு, எங்களுக்கு சுவிசேஷம் எந்த மிஷினரியும் வரல, வர முடியாது. யார் சுவிசேஷம் சொன்னதான் தெரியுமா? தேவனே தரிசனங்களை கொடுக்கிறார். முதியோர் தரிச சொப்பனங்களை காண்பார்கள், தீர்க்க தரிசனம், வாலிபர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் சொல்லப்பட்டபடி தேவனே அங்கே வராராமா. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற நாலு பேர்னா நாலு பேருக்கும் தரிசனம் வருதான். எழுந்திரிச்சு வந்து ஒருத்தன் சொல்றானா, உனக்கு இன்னைக்கு இயேசு வந்தாரா? அவன் சொல்றான், ஆமா எனக்கு வந்தாரு, எனக்கும் வந்தாரு. ஒரு வீட்டுக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்களாமா. முப்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் அங்கே மாறி இருக்கிறார்கள், இயேசுவை ஏற்றிருக்கிறார்கள். கர்த்தர் கிரியை செய்ய தொடங்கி இருக்கிறார். கடைசி காலம், நீங்களும் நானும் போக முடியாத இடத்துக்கு தேவன் ஆண்டவர் அவரே போய் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இது லெபனான்ல. அதை விட பெருசு என்ன தெரியுமா? இந்தோனேஷியா, உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய இஸ்லாமிய தீவு. அதான் இருக்கிறதுலே பெரிய இஸ்லாமிய தீவு. அந்த இந்தோனேஷியாக்குள்ள மிகப்பெரிய எழுப்புதல். இது அவங்க ஊர் ஊருக்கு நடுவில் நடந்ததான ஒரு சம்பவம். அங்கே இருக்கிறவங்க இதை எடுத்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க. அவங்க ஃபோனில் எடுத்து அனுப்புனாங்க, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். எடுத்து அனுப்புனாங்க. ஊருக்கு நடுவில் ஒரு ஆறு அப்படியே முழுக்க அப்படியே பிளட்டு மாதிரி மாறிடுச்சு, ஃபுல்லாக ரத்தம் போல் மாறி. இன்னைக்கு இந்தோனேஷியோட நிலைமை தெரியுமா? இருபதாம் நூற்றாண்டில் ஆரம்பித்து இருபத்தோராம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தோனேஷியாவில் மிகப்பெரிய எழுப்புதல், மிகப்பெரிய எழுப்புதல். எந்த அளவுக்கு எழுப்புதல் தெரியுமா? வெறும் இந்தோனேஷியா வந்து இஸ்லாமிய தீவு, புத்த மதம், ரெண்டாவது அங்கே புத்த மதம் இருக்குது, அங்கே இருக்கிறாங்க. அந்த தீவில் இன்னைக்கு ஒவ்வொரு சபையிலையும் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர். என்ன நிலைமை தெரியுமா? சபைகள்ல ஆராதிக்க இடம் பத்தலையாம். அதனால என்ன பண்றாங்களாமா, ஃபுட்பால் கிரவுண்டை வாடகைக்கு எடுத்து ஆராதிக்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் ஃபுட்பால் கிரவுண்டு, ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர். ஏன் இப்படி ஒரு எழுப்புதலை கர்த்தர் நம்ம மத்தியில கட்டளை இடக்கூடாது? ஏன் இடக்கூடாது? யோசித்து பாருங்க. இதே மாதிரி தான் அதுவும் இஸ்லாமிய நாடு. இதை விட அங்க ரொம்ப கொடுமையான நாடு. உங்களுக்கு அது இங்க ஆராதிக்கிறதுக்கு ஃப்ரீடம் இருக்கு. ஒரு பீரியட்ல இந்தோனேஷியால ஃப்ரீடம் கிடையாது. ஒரு காலத்துல சபையை யாராவது ஆராதிக்கிறாங்க தெரிஞ்சா எரிச்சிருவாங்க. அப்படி இருந்த ஒரு நாடு இன்னைக்கு ஆயிரம் கணக்கில், ரெண்டாயிரம் கணக்கில், ஐயாயிரமா ஜனங்க ஆராதிக்கிறாங்க. ஃபுட்பால் கிரவுண்டை வாடகைக்கு எடுத்து ஆராதிக்கிறாங்க. இவர் ஒரு பாஸ்டர் பில்லின்னு சொல்லி இவர் சொல்றாரு, வெறும் நானூறு பேரோட இருந்தாராம், ஆறாயிரம் பேருக்கு மேல வந்துட்டாங்களாம். இப்ப எல்லா சபையிலும் இதான் நிலைமை. இவர் புத்துநோய் கேன்சர், கேன்சர் சுகமானவர். இவங்க இவங்க சபையில பார்த்தா கேன்சர்லாம் சர்வசாதாரணமா சுகமாகுது, சர்வசாதாரணமா. அவங்க சொல்றாங்க, இந்த அம்மா வந்து இஸ்லாமு, இன்னொருத்தர் புத்த மதம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி இன்னைக்கு சபை மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி. நான் சொல்றேன், எப்பேற்பட்ட கவர்மெண்ட்டையும் எப்பேற்பட்ட அரசாங்கத்தையும் கர்த்தருடைய சுவிசேஷம் மாற்ற வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அதுக்கு ஒரு அற்புதம் தேவை. அந்த அற்புதத்தை இந்த தேசத்திலும் கர்த்தர் கட்டளை இடணும்னு ஜெபம் பண்ணணும். ஒரு நேபுகாத் நேச்சார் நெருப்புக்குள்ள இறங்குறவனை பார்த்துட்டானா, ஒரு ராஜா சிங்கக்கபில சிங்கம் கடிக்காம இருக்கிறத பார்த்துட்டானா, கர்த்தர் அதுக்கப்புறம் அந்த தேசத்தில் ஆப்போசிட்டாக எல்லாத்தையும் மாத்துவார். அப்படி ஒரு காரியம் நடக்கணும். உங்களுக்கு அந்த வாஞ்சை முதல்ல வரணுமே. நம்ம எப்படி ஆயிட்டோம்? அதான் சொல்லுவேன், இந்த சிஎஸ்ஐ காரங்க இவங்களெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன்ஸ் சொல்லுவாங்க. இப்போ கொடுமை என்னன்னா, பெந்தகோஸ்தக்காரனும் ட்ரெடிஷனாக மாறிட்டு இருக்கான். பெண்டிகாஸ்டல் ட்ரெடிஷன். இப்போ ஆவிக்குரியவர்களும் இப்போ எப்படி மாறிட்டு இருக்கிறோம்? பாரம்பரிய ஆவிக்குரிய எப்படி வரணும்? ஒரு பத்து நிமிஷம் துதி, அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆராதனை. அந்த ஆராதனையில் நல்லா உணர்ச்சி வசப்பட்டு பாடி முடிச்சு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பாட்டு, ஒரு காணிக்கை பாட்டு, ஒரு நாற்பது நிமிஷம் செய்தி முடிஞ்ச உடனே ஒரு என் ஆத்மாவே கத்தரை சோத்தரை. என்ன மாற்றம்? இது routine Pentecostal life, routine Pentecostal life. வர்றது போறது, வர்றது போறது. எப்பவும் சொல்லுவேன், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் திரும்பி போகும்போது நோயாளி மாதிரி இருக்கணும். ஒரு ஸ்கூலுக்கு வந்தால் பையன் படிக்கிறவனா மாறி இருக்கணும். ஒரு சர்ச்சுக்கு வந்தால் விசுவாசி ஆவிக்குரிய வாழ்க்கையில மாறி இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் நீ மாறணும். ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் கூட பேசணும், இடைப்படணும்.